அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல சாஃப்டான சுருட்டப்பம் தான் செய்ய போகிறேன். இது நம்ம ஊரில் இலங்கையில் காலமை சாப்பாடாகவும் மாலை நேர சிற்றுண்டியாகவும் செய்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த சுருட்டப்பம் செய்கிறதுக்கு கணக்கு நேரம் எடுக்காது. ஒரு கொஞ்ச நேரத்தில் செய்து முடிச்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். தேங்காயும் கோதுமை மாவும் இருந்தாலே போதும். வாங்க இதன் செய்முறையை பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நான் வந்து ரெண்டு மூணு பேருக்கு அளவான தான் எடுத்திருக்கிறேன். உங்களோட வீட்டில் எத்தனை பேர் எத்தனை பேர் எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன், ஒரு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் உப்பு, ஒரு கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும், கணக்கு போட வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து கோகோனட் பவுடர் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நான் கோகோனட் பவுடர் தான் எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் பால் எடு விட வேணும்னா விட்டுக்கொள்ளுங்க, அது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ கரைச்சி வச்சுக்கிற கோகோனட் மில்கை விட்டு விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து தேங்காய் பால் விருப்பம் இல்லைண்டா தண்ணியும் விட்டு கரைச்சி கொள்ளலாம். ஆனால் தேங்காய் பால் விட்டு செய்கிறதால டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ வந்து ஒரு தோசை பருவத்துக்கு கரைச்சி எடுக்க வேணும். தண்ணியை கூட விட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கொஞ்சம் மாவை சேர்த்து கொள்ளலாம். அதுக்காக கூட விடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு தோசை பருவத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுட்டு சுட்டிங்கன்னா நல்லா, இல்லை உடனே சுட போனாலும் நீங்கள் சுட்டுக்கொள்ளலாம். நான் எப்போவும் கொஞ்ச நேரம் வச்சு கொள்ளுவேன், எல்லாம் ஊர் நல்லா வடிவாக வர்றதுக்காக. இப்போ வந்து நம்ம அடைப்பம் ஒன்று செய்ய வேணும். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு, இது ஜாங்கிரி தான் எடுத்திருக்கிறேன், வெல்லம் எடுத்திருக்கிறேன், அது போ கட்டி தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு கல் மண் எதுவுமே இல்லை, அதனால நான் அப்படியே போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்து கொள்ளுவோம். உங்களுக்கு கல் மண் தூசியில் கிடக்குமெண்டா நீங்கள் அப்படி கரைச்சி எடுத்து வடிகட்டி கொள்ளுங்க. அதனால நல்ல துப்புரவானது, அதனால நான் அப்படியே போட்டு செய்கிறேன். இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. கரைஞ்சது பிறகு நல்லா ஃப்ரெஷ் கோகோனட் எடுத்துருக்கிறேன், துருவி எடுத்துருக்கிறேன் தேங்காய். உடனே இப்படி துருவி எடுத்து செய்கிறதால டேஸ்ட் நல்லா இருக்கும் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் பூ நல்லா அவிய வேணும், அப்போதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி இருக்க தண்ணிலே அவிஞ்சிரும். இப்போ நான் எள்ளு கொஞ்சம் வறுத்தெடுத்து வச்சுக்கிறேன். வெள்ளை எள்ளு தான் வறுத்தெடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு விருப்பம்னா கருப்பு எள்ளும் போட்டுக்கொள்ளலாம். இல்லை பயறு நல்ல விருப்பம் பண்ணாலும் பயரை அவிச்சு போட்டுக்கொள்ளலாம். நான் எனக்கு எள்ளு விருப்பம் எள்ளு போடுறேன். நல்லா வறுத்துட்டு தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு அதில் சேர்த்து கொஞ்சம் ஏலக்காயும் பட்டையும் நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்கு வைக்கிற அடைப்பம் ரெடி ஆயிரும்.
இந்த இந்த சுரு நாங்கள் எங்களோட ஊரில் சுருட்டட்டம் சுருட்டப்பம் தான் சொல்லுவோம். உங்க உங்களோட ஊரில் என்ன என்று சொல்லுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எனக்கு சுருட்டப்பம் தான் தெரியும். இது அந்த நேரம் நல்லா மழை காலத்தில் ப்ரெக்னென்ட் காராக்களுக்கெல்லாம் செய்துட்டு போவாங்க. மழை காலத்தில் வீட்டில் காலமை சாப்பாடாக செய்வாங்க. ஈவினிங் ஸ்நேக்காகவும் செய்து சாப்பிடுவாங்க. ஆனால் கூடுதலாக ப்ரெக்னென்ட் காராக்களுக்கு அந்த நேரம் செய்துட்டு போகிறது. இப்போ செய்கிறாங்களோ தெரியல. நல்லா தோசைக்கல்லில் கொஞ்சம் ஒயிலை தடவிட்டு நல்லா தோசை மாதிரி ஊற்றி கொள்ளுங்க. இது ரெண்டு பக்கமும் போட்டு நீங்கள் பிரட்ட தேவையில்லை. ஒரு பக்கம் அப்படியே விட்டாலே நல்லா அவிஞ்சி வந்துடும். நல்லா மேலே எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா எல்லாம் அந்த வெள்ளையா இருக்கிறதெல்லாம் நல்லா போகணும். போகும் வரைக்கும் வடிவா எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான தோசை ரெடி ஆயிரும். இந்த தோசையெல்லாம் வச்சு நாம சுருட்டப்பம் செய்ய போகிறோம். இது ரெண்டு பக்கமும் போடுறது இல்லை, ஒரு பக்கம் தான் போட்டு எடுக்கிறது. இல்லை உங்களுக்கு ரெண்டு பக்கம் போட்டு எடுக்கின்றாலும் நீங்கள் போட்டு எடுக்கலாம். இந்த ரெசிபியை ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு சுருட்டப்பம் செய்து போட சொல்லி. அவர் கேட்டது அப்புறம் எனக்கே ஞாபகம் வந்தது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சுருட்டப்பம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ சுட்டை எடுத்துட்டு நாம ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இப்படி கொஞ்சம் நடுவு கிட்ட வச்சு கொள்ளுங்க. வச்சு தேவையான அளவுக்கு அடைப்பத்தை வச்சு கொள்ளுங்க. வச்சுட்டு இப்படி நடுவுலாம் வைக்கணும். நீங்கள் கணக்கு நீளமாக வச்சிங்கன்னா வெளியில கொட்டுப்படும். சுருட்டி எடுத்தீங்கன்னா சுருட்டப்பம் ரெடி ஆயிடும். டேஸ்டான சுருட்டப்பத்தை நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சுருட்டப்பம் செய்யறது அவ்வளோ ஈஸி, அவ்வளோ இலகுவாக நீங்கள் செய்யலாம். வீட்டில் உள்ள பொருட்களையே வச்சே செய்யலாம். எல்லார வீட்லேயும் கோதுமை தேங்காய் பூ இருக்கும். உங்களுக்கு ஜாங்கிரி இல்லாட்டி நீங்கள் சீனிலேயும் செய்யலாம். சீனி கொஞ்சத்தை போட்டு கரமல் மாதிரி செஞ்சுட்டு அந்த செஞ்சீங்கன்னா க கலர் வரும். அப்போ அதுக்கு பிறகு தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா அதுவும் நல்ல டேஸ்டாக இருக்கும். ரெண்டு முறையிலையும் செய்யலாம். அந்த காலத்துல எல்லாரும் வெல்லத்துல செய்வாங்க. அதான் வெல்லத்துல செஞ்சு காட்டினேன். காராக்களுக்கு காலைமை சாப்பாட்டுக்கு ஈவினிங் சுற்றி இந்தியா அப்படி செய்வாங்க அந்த நேரத்தாக்கள். இப்போ செய்கிறாங்களோ தெரியல. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.